நமது ஆன்மீக பாதைக்கு ஏற்றவாறு பல்வேறு கவிதைகள் இருந்தது. அதை நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலால் இதை வாசிக்கிறேன். வாழ்க்கை என்பது என்கிற தலைப்பில் கிச்சா பாரதி எனும் நபர் எழுதிய கவிதைகள். இன்பமும் துன்பமும் உன் மனதை பொறுத்தது. வெற்றியும் தோல்வியும் உன் செயலை பொறுத்தது. ஏற்றமும் இரக்கமும் உன் அறிவை பொறுத்தது. நேரமும் காலமும் உன் எண்ணத்தை பொறுத்தது. நன்மையும் தீமையும் உன் ஒழுக்கத்தை பொறுத்தது. கூடலும் காமமும் உன் பார்வையை பொறுத்தது. கூடலும் ஊடலும் உன் தேவையை பொறுத்தது. ஈவும் மீதியும் உன் திட்ட வகுத்தலை பொறுத்தது. நிரந்தரம் இல்லாத உலகினில் முடிவு என்பது உனக்கு மட்டுமே சொந்தமானது. ஆசைகள் உன்னை துரத்தினால் அது துன்பம். ஆசைகளை நீ துரத்தினால் அது இன்பம். கடந்து வந்த பாதையை மறந்து நிற்பவன் மனிதன் இல்லை. மனிதர்களுக்கிடையில் நிலவுகின்ற சண்டைகள் யாவும் ஆசைகளினாலும் அறியாமையினாலும் ஏற்படுவைகளே தவிர அறிவுகளால் அல்ல. உடும்பு பிடி தேவைதான். அதற்காக கொள்கையில் மாற்றம் இல்லை என்றால் புதுமை எனும் வளர்ச்சி காணாமல் போகும். நீயா நானா என தினம் நாம் மோதுவதில் இல்லை சுகம். நீயும் நானும் தினம் ஒன்று கூடுவதில்தான் எத்தனை சுகம். உன்னையும் என்னையும் ஒன்றுபடுத்திய காதலுக்கு உள்ள வலிமை நீயா நானா என எடை போட்டு பார்க்கும் சாதி மதத்திற்கு உண்டோ சொல். அடுத்ததாக நெட்டூர் மு. காளிமுத்து அவர்கள் எழுதிய கவிதை ஒன்றை வாசிக்கிறேன். தலைப்பு: செம்மொழி தமிழுக்கு செய்ய வேண்டியது என்ன? உவகை கொள்கிறேன் உயர்தனி செம்மொழியாம் தமிழை தாய்மொழியாய் பெற்றதற்கு. உதிரம் கொதிக்கிறேன் ஈன்ற தாயை புறந்தள்ளி மாற்றான் தாய்க்கு மலர் மஞ்சம் விரிக்கும் தமிழனின் பேதமை கண்டு. தமிழறிஞர் மட்டுமன்று மேல்நாட்டு மொழி மேதைகளும் மெச்சுவதுண்டு தமிழின் தனித்துவத்தை. ஆட்சி மன்றத்திலிருந்து நீதிமன்றம் வரை அயலான் மொழியின் ஆதிக்கச் சேறு. சுவை உணரா மூடர்களால் சிறு குட்டையாய் முடங்கிவிட்டது செந்தமிழெனும் தேனாறு. பொறியியலை பொறித்தெடுக்க தமிழின் பதமான பதங்கள் இல்லை என்பது சில புரியாதவர்களின் பொருளற்ற வாதம். மருத்துவத்தின் மகத்துவத்தை விரித்துரைக்க இயலாதென்பது மதிமந்தமான சிலரின் மதியற்ற விவாதம். மூழ்கி பார்த்தால்தான் கடலில் முத்தெடுக்க முடியும். பருகி பார்த்தால்தான் மலைத்தேனின் சுவை உணர முடியும். இறங்கி பார்த்தால்தான் தனித்தமிழ் ஆழம் தெரியும். நிமிர்ந்து நோக்கினால் மட்டுமே உயர்தனி செம்மொழியின் ஏற்றம் புரியும். சுவைத்து பார்த்தால் தெரியும் தேன் தமிழின் இனிமை. முயற்சித்து பார் முத்தமிழின் முதிர்ச்சியில் முதிர்ந்த கனி சுவைக்க கல்லுண்ட வண்டாவாய்.
எத்தனை சிறப்புகள் இருந்தென்ன தமிழா, தாய்மொழியின் தனித்துவத்தை தான் உணர்ந்து சிரமேற்கொண்டு அதை நீ சிறப்பிக்காத வரை எத்தனை உயரங்களை நீ எட்டி பிடித்தாலும் பூரணத்துவம் பெறாது உன் பிறப்பு. உன் ஆறாவது அறிவு நிச்சயமாய் அர்த்தமற்றதுதான். போதும், புதைகுழியில் தள்ளு எவன் மொழிக்கோ குடைபிடிக்கும் இழி செயலை. வெண்சாமரம் வீச புறப்படு ஒப்பில்லா உயர் தமிழுக்கு.
Go.
வாழ்வை அர்த்தப்படுத்து எனும் தலைப்பில் கவிதைகள். மனிதா, உயர்வாய் சிந்தித்தால் புத்தன் காந்தி ஆகிறாய். எதிர்மறையாய் சிந்தித்தால் விலங்கினும் தாழ்ந்து போகிறாய். சூழ்ச்சி நரியின் குணமாயிருக்கலாம், பதுங்கி பாய்வது புலியின் பண்பாயிருக்கலாம். வன்முறையும் வரைமுறையற்ற வாழ்வும் விலங்கின் இயல்பு. மனிதன் மனிதனாக வாழாவிடில் நம் ஆறாவது அறிவு அர்த்தமற்றதாகிவிடும். பொது நலனுக்காக வாழ்வதென்பது எல்லோருக்கும் பொருந்தாத ஒன்று. தன்னலமாய் வாழ்வதிலும் தவறொன்றும் இல்லை, உன் தன்னலத்தால் பிறர் நலம் கெடாதவரை. புத்தன் காந்தியாய் அல்ல, வரையறைக்குள் வாழ்ந்தால் போதும் மனிதாபிமான மனிதனாய். உன் வாரிசுகளுக்கு சரியான வழிகாட்டியாய் வாழ்ந்திடு போதும். சராசரி மனிதனே, உன் பிறப்பும் புனிதமாகும், உன் வாழ்வும் அர்த்தம் பெறும்.
Go.
கவிதையாய் ஓர் வரம் என்கிற தலைப்பில், கவிதையே உன்னை கடவுளாய் மதிக்கிறேன், ஆதலால் உன்னிடம் ஓர் வரம் கேட்கிறேன். படைத்தவனிடம் வரம் கேட்பது நிதர்சனம். உன்னை படைப்பவன் யாசிக்கிறேன் நான் கொஞ்சம் புதுவிதம். காதலையும் காமத்தையுமே வண்ணமாய் வார்த்தைகளில் குழைத்து கவிதை என்று காகிதம் நிரப்பும் பாவம் எனக்கு வேண்டாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றவன் என் தமிழ் முன்னவன். உலகையே ஒரு குடையின் கீழ் கண்டவன், வழி வந்தவன். நான் சொல்லும் கவி மூட நம்பிக்கைகளின் முகத்திரையை கிழிப்பதாய், சமூக அவலங்கள் அகற்றிடும் போர் முரசாய், உலக அமைதிக்கோர் சங்கநாதமாய், இன மொழி மத வேறுபாடுகளின் வேர் அறுத்து தேசங்களின் எல்லைகள் கடந்து அண்ட சராசரம் கடந்தும் அன்பு செலுத்தும் அகண்ட இதயம் கொண்டவராய், மொத்த மனித குலத்தையும் மாற்றும் மந்திர கீதமாய், மனித குலத்திற்கே சமத்துவ ரத்தம் பாய்ச்சும் புதுவித போர் கருவியாய் என் கவி இருக்க வேண்டும். என் தாய் தமிழ் உலக எல்லைகள் கடந்தும் ஒளி வீசி சிறக்க வேண்டும். இது மட்டும் நடந்துவிட்டால் கவிதையே எனக்கு வேண்டாம் இன்னொரு ஜனனம்.